பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெட்கம். வெட்கம் ஈமானின் ஒரு பகுதியாகும். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அருவருக்கத்தக்க மானக்கேடான விஷயம் எப்பொருளில் இருந்தாலும் அது அப்பொருளை அசிங்கப்படுத்தாமல் இருப்பதில்லை. வெட்கம் எப்பொருளில் இருந்தாலும் அது அலங்காரப்படுத்தாமல் இருப்பதில்லை. வெட்கம் ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தை பெற்றுத்தரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சார்களில் ஒருவரை கடந்து சென்றார்கள். அவர் தன் சகோதரரை, நீ அதிகமாக வெட்கப்படுகிறாய், இது நஷ்டத்தில்தான் முடியும் என்று கண்டித்துக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரை விட்டு விடுங்கள், வெட்கம் நாணம் இறை நம்பிக்கையில் அடங்கும் என கூறினார்கள். அல் ஹயாவு குல்லோ ஹைரம், வெட்கம் முழுக்க முழுக்க நன்மையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இஸ்லாம் வலியுறுத்தும் நற்குணங்களில் வெட்கத்திற்கு மிக முக்கியத்துவம் இருக்கின்றது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வெட்க உணர்வு இருப்பது அவசியமாகும். வெட்கம் இழிவான அருவருக்கத்தக்க செயல்களை விட்டு பாதுகாக்கிறது. குறிப்பாக பெண்களிடத்தில் வெட்க உணர்வு அதிகமாக இருக்க வேண்டும். வெட்க உணர்வு எதையும் இழக்கச் செய்து விடாது. எனவே நம் பிள்ளை பிள்ளைகளை வெட்கப்படாதே என்று நாம் கூறக்கூடாது. வெட்க உணர்வு வெளிரங்கத்தில் பார்ப்பதற்கு பலவீனமாக தோன்றலாம். ஆனால் அதுதான் நமக்கு மிகப்பெரிய பலம், மிகப்பெரிய அரண். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம், நீங்கள் அல்லாஹ்விற்கு வெட்கப்பட வேண்டிய முறையில் வெட்கப்படுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் வெட்கப்படுகிறோம் என கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் சொல்வது அதுவல்ல, அல்லாஹ்விற்கு வெட்கப்பட வேண்டிய முறையில் வெட்கப்படுங்கள் என்று கூறினேன். அதாவது தலையையும் கண், காது, வாய் ஆகியவற்றையும் பாவங்களை விட்டு பாதுகாக்க வேண்டும். மேலும் வயிறையும் கை, கால், மர்ம உறுப்பு ஆகியவற்றை ஹராமை விட்டு பாதுகாக்க வேண்டும். இன்னும் மரணத்தையும் மரணத்திற்கு பின் மண்ணோடு மண்ணாக அழிந்து போவதையும் நினைத்து பார்க்க வேண்டும் என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மறுமை நாடியவன் உலக அலங்காரத்தை விட்டு விடுவான். இவற்றையெல்லாம் செய்தால் நீங்கள் அல்லாஹ்விற்கு வெட்கப்பட வேண்டிய முறையில் வெட்கப்பட்டீர்கள் என கூறினார்கள். இன்னும் கூறினார்கள், கண்ணின் வெட்கம் என்பது அந்நிய ஆண்களை, ஆபாச படங்களை பார்க்காமல் இருப்பது. காதின் வெட்கம் என்பது இசைகளையும் சினிமா பாடல்களையும் அசிங்கமான கதைகளையும் கேட்காமல் இருப்பது.
அறிவின் வெட்கம் என்பது கெட்டதை சிந்திக்காமல் இருப்பது. வயிறின் வெட்கம் என்பது ஹராமான சம்பாத்தியம், ஹராமான உணவு உண்ணாமல் இருப்பது. நாவின் வெட்கம் என்பது பொய், புறம், அடுத்தவனின் குறை, ஆபாசமான பேச்சு, கெட்ட வார்த்தைகளை பேசாமல் இருப்பது. இப்படி நம் உறுப்புகள் அனைத்தையும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அல்லாஹ் தடை செய்த காரியங்களை அந்த உறுப்பின் மூலமாக வெளிப்படுத்தாமல் இருப்பதுதான் அல்லாஹ்விற்கு வெட்கப்பட வேண்டிய முறையில் வெட்கப்படுவது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே நாமும் அல்லாஹ்விற்கு வெட்கப்பட வேண்டிய முறையில் வெட்கப்பட்டு ஈமானோடு வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.